ஒண்ணுக்கு ரெண்டு திருடங்க வந்திருக்கோம், குறைக்கவே இல்லையே. உங்க ஓனர் உனக்கு சாப்பாடு போடுறது வேஸ்ட்.
டேய், விட்டா நீயே கடிக்க சொல்லுவ போல இருக்கு. வாடா, தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்காதடா.
போயிட்டு வரேன்.
ஐயோ, இவனை வச்சுக்கிட்டு இன்னைக்கு திருடுன மாதிரி தான் போல இருக்கே. கடவுளே, ஏய், என்னடா பெல் அடிச்சு விட்டுட்ட?
சாரி, நான் பழக்க தோசத்துல அடிச்சிட்டேன்.
ஐயய்ய, பூனைய மடியில கட்டிட்டு சகுனு பார்த்த கதையாவுல இருக்கு. டேய், என்னடா உக்காந்துட்ட?
கால் வலிக்குதுனே.
ஐயோ, கைரேகை பதிஞ்சிரும்டா.
இந்த இடத்துல எல்லாம் ரேகை இருக்காதுனே.
சை, இங்க பாத்தியா, இதெல்லாம் பார்த்து கத்துக்கணும்.
அண்ணே, இது எதுக்குண்ணே இந்த கோடு?
ம் டேய், எப்படியும் இருட்டுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல லாக் எது பூட்டு எதுன்னு எனக்கு கண்ணு தெரியாதுடா. அதான் ஒரு அடையாளத்துக்கு குறிச்சு வச்சுக்கிட்டேன்.
அதெல்லாம் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேனே.
நீ இருக்கிறது தான்டா எனக்கு டவுட்டே இருக்குது.
அண்ணே வந்துட்டனே.
ஏய், வண்டு இல்லடா, ஒரு அடையாளம் தெரியாம இருக்கிறதுக்காக மச்சம் வரைஞ்சு வச்சிருக்கிறேன்டா.
அப்படி அண்ணே, எங்க உங்களுக்காச்சும் அடையாளம் தெரியுதா?
ம், இவனே மாட்டி விட்டுருவான் போல இருக்கே. வாடா இங்க, சும்மா இருடா. என்னடா
நான் வேணா வீட்டுக்காரங்க கிட்ட போய் சாவி வாங்கிட்டு வந்துடவா?
அப்படியே வீட்டுக்காரர்களை கூட்டிட்டு வந்துறேன்.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
என்ன திறக்க மாட்டேங்குது?
ஆள் வளர்ந்தா பத்தாது, மூளையும் வரணும்.
பொடி பயல்ட்டெல்லாம் பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு. அம்மா,
என்னண்ணே ஆளுங்க வந்துட்டாங்களா?
டேய் சாமி, என்னடா லைட்டா பத்தி லைட்டா பத்துறா லைட்டா பத்துறா.
அண்ணே நான் வேணா டீ போட்டு எடுத்துட்டு வரவா?
என்ன உங்க வீட்டுக்கு விருந்து கொத்த மாதிரி டீ போட்டு எடுத்துட்டு வரவான்னு கேக்குற? கண்ணுதான் தெரிய மாட்டேங்குது, லைட்டை போட்டு விட்டுறா.
அதானே நானும் அப்படியே போட்டேன்.
எந்தெந்த ரூம்ல என்னென்ன இருக்குதோ தெரியல. எங்கடா சாக்கு எங்கடா வச்ச? ஏய், இதெல்லாம் கைரேகை பதிஞ்சிரும்டா. கொண்டா நானும் குடிச்சுக்கிறேன். திருடுறதுல எம்புட்டு ரிஸ்க் இருக்குது.
ஆமாண்ணே,
நல்லா ஆமானே ஆமானேன்னு கழுத்து இருப்பேன் போல இருக்கே. மெதுவா நடடா.
நல்ல சோஃபா பொசு பொசுன்னு இருக்கு.
சாக்குங்கடா.
எதுக்குண்ணே இவ்வளவு பெரிய வீட்டுல சின்ன சாக்கு கூட வச்சிருக்க மாட்டாங்க? இல்லைன்னா இந்த வேட்டிக்குள்ளேயே போட்டுட்டு போயிடலாம்.
இது என்ன அம்மனமாக்கி அலைய விட போல இருக்கே.
அண்ணே போங்கண்ணே, முன்னாடி நிக்காம.
டேய், இந்த ரூமுக்கு நீ போய் என்ன கிடைத்தாலும் ஆட்டையை போட்டுரு. அந்த ரூம்ல நான் போய் என்ன இருக்குன்னு பாத்துறேன். என்ன?
கொஞ்ச நேரம் கழிச்சு நான் ஒண்ணுக்கு போயிடுறேன்.
வலிக்குது, அழுதுருவேன்.
அண்ணே அண்ணே
என்னடா ஆளாடா?
இல்லண்ணே, இங்க பன்னிக்கெல்லாம் பெட்டு கொடுத்துருக்காங்க.
பண்ணியா? சின்ன பண்ணியா பெரிய பண்ணியாடா?
இது ஜனப்பண்ணின்னு நினைக்கிறேன்.
சென பண்ணியா?
ஆமாண்ணே.
பண்ணிக்கலாமா மெத்த கொடுத்துருக்காங்க.
அண்ணே இவங்க எந்திரிச்சா நான் சிக்னல் குடுக்குறேன், நீங்க போய் வந்த வேலையை பாருங்க. இவங்க இப்போதைக்கு எந்திரிச்சுக்கிட மாட்டாங்க. நம்ம போய் அடுப்படியில ஏதாச்சும் திங்க இருக்கான்னு பாப்போம். ரொம்ப பசிக்குது.
டேய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற? இந்த சத்தத்தை கேட்டு எந்திரிச்சிட போதுற அந்த குந்தாணி.
அடுப்படியில பப்பளம் பளபளன்னு இருந்துச்சு, அதான் எடுத்து கடிச்சிட்டேன்.
இப்ப அந்த சத்தத்தை கேட்டு எந்திரிச்சு வரலன்னு பாத்துக்கு அப்புறம்.
என்ன ஒரு மாதிரி
ஏய், ஒண்ணுமே திருடுற, அதுக்குள்ள திருடு திருடு சொன்னா எப்படி? ஐயோ, பேய் பேய், ஐயோ
ஆமா ஆமா, திருடனே திருடனே
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
திருடனே.
திருடனா?
ஆமா,
எங்க வந்து எங்க திருட பாக்குற? இந்த போற புத்த அடிப்பா புடா.
ஐயோ,
ஏன்டா எப்படா நீ உனக்கு எப்படா தெரிஞ்சு? நீ எப்படா நீ துருக்கார பேட்டா?
நானும் சவுண்ட் கேக்குறேன்னு வந்து பார்த்தேன். இவங்கள அப்பவே சந்தேகமா இருந்துச்சு, அதான் பின்னாடி வந்து புடிச்சிட்டேன்.
அட பாவி,
அதனால ஆமா, ஜெயில போட்டு ரெண்டு வருஷம் தண்டனை கொடுக்கணும்.
போலீஸுக்கு புடிச்சு கொடுத்துருவோம். என்ன திருட்டு பழக்கம் என்ன?
ஐயோமா.
அது என்ன கைவல்?
ஏ.